வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17/5/2024 Nirmal கம்பெனியோட ட்ரா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 380வது ட்ரா, சரிங்களா? இந்த 380வது ட்ராவில் நமக்கு நாளைக்கு பேட்டர்ன் வைஸாக என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து 0 கொடுத்துருந்து ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி 1ஆம் நம்பர் நம்ம வந்து என்ன கொடுத்தோம்னா 8க்கு 1 அப்படிங்கிற நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கொடுத்தோம். அது நமக்கு வின்னிங் நம்பரை வந்துருந்துச்சு, சரிங்களா? 8க்கு 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் வைஸாக நமக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, என்னென்ன மாதிரியான பேட்டர்ன்கள் இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 714 அந்த மாதிரி நம்பர் இருக்கான்னு பாருங்கள். 702 அப்படிங்கிற நம்பர் இருக்கான்னு பாருங்கள். 702, சரிங்களா? அந்த 702 தான் நம்ம நாளைக்கு பேட்டர்னாக கொண்டு வரோம். இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு இங்கே கிராஸில் வரப்போகுது, சரிங்களா? இங்கே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 720 அப்படின்னு வந்துடும் இல்லையா? 702 702 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது, சரிங்களா? இது மாதிரி எதான்னு பார்த்துங்க. உங்களுக்கு பேட்டர்னில் உங்களுக்கு 702 அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 702 கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. 702 கூட திரும்ப நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, 0 வந்துருச்சு, இப்போ ரெண்டையும் முடிவு பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து 7ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, சரிங்களா? 702 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் 7ஆம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு வரும். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னா ஏற்கனவே இங்கே தான் இருக்குது, 702ன்னு இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 704 ஏன் கொடுக்கல அப்படின்னா ஏற்கனவே வந்து நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் வந்தாச்சு, அதே மாதிரி 0 வந்தாச்சு. அப்போ 7ஆம் நம்பர் மட்டும் வச்சாங்கன்னா இங்கே 702 அப்படிங்கிற நம்பரு வரக்க சாத்தியமாக இருக்குது, சரிங்களா? அதனால தான் நம்ம 702க்கான வாய்ப்புகள் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா கூட 702 அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அப்போ நாளைக்கு ஏ போர்டு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ 702 அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கில் வருது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கணும், இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? எனக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது, உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 0 வந்துருச்சு, 02 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. அதை பேஸ் பண்ணி இங்கே ஒரு 7ஆம் நம்பர் வச்சா மட்டுமே போதும், நமக்கு 702ங்கிற நம்பர் வந்துடும் இல்லையா? அங்கே இருக்கிற 702 நமக்கு இங்கே வந்துடும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 702க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டு வந்துருச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க வருது அப்படின்னா எனக்கு 302ன்னு வரணும்னு தோணுது, அப்படி ஒரு கணக்கு வருது, சரிங்களா? மூணாம் நம்பர் வச்சாங்க அப்படின்னா 302 அப்படின்னு மெத்தடில் ஆடலாம். அந்த மாதிரி எது நம்பர் வச்சுருக்கீங்க 302 அது கணக்கில் வருதுன்னா கூட எடுங்க. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஏ போர்டில். ஏன்னா 0வுக்கு இங்கே பாருங்கள், 0 0 74 ஜி இங்கே வந்து பார்த்திங்கன்னா 704, அதே மாதிரி 700 2, 704, 702, 702 அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அதையவே கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி 721, 715, 715 இங்கே பாருங்கள், 715, 712 இந்த மாதிரி நம்பர்களை கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 702 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது ஏ போர்டில். சரிங்களா? அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மூணாம் நம்பர் வரும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பர்னால் 0க்கு 1 தான் வரும். ஏற்கனவே 0க்கு 1 தான் வந்திருக்கு. இங்கே வந்து நம்ம 701ன்னு வந்திருக்கு. அதை நம்ம என்ன பண்ணோம், 201 எதிர்பார்க்குறோம். ஒன்றாம் நம்பர் கீழே வைக்கிறாங்கன்னா 201 அப்படிங்கிற நம்பர் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 201 அப்படி ஏதாவது கணக்கு நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. 201க்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 201 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 501ன்னு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி 201 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது 201க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 9ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனாலனா 209 அப்படின்னு வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்கில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது 904 வந்து 490ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி 0 72, அதே மாதிரி 249, அதே மாதிரி 209 அப்படிங்கிற இந்த மெத்தடில் எனக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக படுது. 9 நம்பர் எது கீழே வருதான்னு பாருங்கள், பி போர்டில் வருதான்னு பாருங்கள். பி போர்டில் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? ஏங்க நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து 0 வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு 9 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 209 அப்படிங்கிற நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 298ன்னு ஒரு நம்பர் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரும் 9 நம்பரும் கொஞ்சம் லிங்க் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே அதே மாதிரி தான் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு 2 0 2 9 4ன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் வருது. அதை எதிர்பார்த்தா நம்ம நினைக்கிறோம் கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரு 0வுக்கு 9ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் வருதான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 0க்கு 9ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? வராத நம்பர் கிடையாது. சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துட முடியும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் இருக்கணும். எதனால் 4ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பருக்கு தான் 4ஆம் நம்பர் அழகாக செட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் செட் ஆகுது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 404 அப்படின்னு 804 அப்படிங்கிற நம்பர் வருது. 804 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா 806 அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. ஏற்கனவே 806 அப்படின்னு நம்பர் வந்துருச்சு.
அதை கனெக்ட் பண்ணி மாதிரி நமக்கு 804 அப்படின்னு வருது. 804 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நமக்கு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எட்டாம் நம்பருக்கு 0 0க்கு 4 அப்படி வருது. 804 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே தான் நமக்கு என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு எதனால் நாளைக்கு 9ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது வரக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம வந்து 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 7ஆம் நம்பர் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. 7ஆம் நம்பர்லாம் வந்து பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரு. அந்த பெண்டிங் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு 15 நாளாக இருக்குது. நாளையோட சேர்த்து 15 நாளாக இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 5-6 நாளாக தான் வராமல் நிற்கிது. ஆனால் அதில் எது வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 1க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 207 202ஆக இருக்கணும், 702ஆக இருக்கணும், இல்லை வந்து நமக்கு 302ஆக இருக்கணும். ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் கட்டாயமாக வரணும் அப்படின்னு காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் சி போர்டு நம்ம என்ன பார்க்கணும்னா 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதை தாண்டி 4ஆம் நம்பர் தாண்டி ஏதாவது நம்பர் வரணும்னா 2ஆம் நம்பர் வரணும். எதனால் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா 4க்கு அதாவது 1க்கு 2 2க்கு 1ங்கிற நம்பர் திரும்ப நமக்கு ஒரு பேட்டர்ன் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் திரும்ப அதே இடத்துல கொடுப்பாங்க. சி போர்டே கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 1 2 1 2ன்னு வந்துடும். அந்த மாதிரி வரைக்கும் நிறைய ஆட்டம் ஆடிக்காங்க இல்லையா? அந்த மாதிரி அடிக்காங்கல்ல நிறைய டைமு, அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா கண்டிப்பாக 2ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு. அப்படி 2ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 802ன்னு வரலாம். சரிங்களா? 804 802 ஏற்கனவே வந்து நமக்கு 852 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 882ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுவும் நமக்கு அதில் அழகாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா அதே மாதிரி 582ன்னு ரெண்டு 852ன்னு ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மேலேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். 852 852ன்னு கொடுத்துருக்காங்களா? அந்த மாதிரி நமக்கு மறுபடியும் அந்த மாதிரி நம்பர்களை வச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 802 அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். இப்போ எல்லாமே பேட்டர்ன் வைஸாக பார்த்தா எல்லாம் உள்ளே இருக்கிற பேட்டர்ன் தான், வெளியிலேருந்து எந்த பேட்டர்ன் இல்லை. எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெண்டு எல்லா பேட்டர்னுமே உள்ளுக்குள்ளேயே இருக்குது. உள்ளுள்ள இருக்கிற பேட்டர்ன் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 அல்லது 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 2. இது ரொம்பவுமே ஃபேவரபுளாக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். 3ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பர் இருக்குது, 4 நம்பர் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் இதெல்லாம். சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் தேடவே வேண்டாம். பர்ஃபெக்டாக இதுலேயே வின்னிங் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதுன்னா மட்டும் பாருங்கள். அதே மாதிரி யாருக்காவது கொஞ்சம் 0 வருதுங்க, மேட்ச் ஆகுதுங்க, 0 எனக்கு ரொம்ப வர மாதிரி இருக்குங்கன்னா 0 எடுத்து ப்ளே பண்ணலாம். 0க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த ட்ராவில். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது 0 வருதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். 0 வந்து நமக்கு பி போர்டில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அது நமக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது ஏ போர்டில் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன்.
ஏ போர்டில் வந்து ஒரு 19 நாளாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பரும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பரை கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.